பங்களாதேஷ் இப்போ என்ன ஆயிட்டு இருக்கு? பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கா? ஹிந்துஸை கொல்றாங்க, அவங்க டார்கெட் பண்ணி கொல்றாங்க, ஒரு பெரிய குற்றச்சாட்டை வளர்த்துக்கிட்டு இருக்கா. நம்ம இந்திய அரசு நேரடியாக கண்டனங்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களா? சொல்ற விஷயம் புரிஞ்சுச்சா மக்களே? இதுக்கப்புறம் அப்படியே இதை ஃபாலோ பண்ணுங்க. KKR அணியோட உரிமையாளர் யாருங்க? ஷாருக் கானா? என்ன ஆயிடுச்சு, ஹிந்து அமைப்பினர் வேர்சஸ் ஷாருக் கான்னு விவகாரம் அப்படி மாறிடுச்சு. இந்து அமைப்பினர் என்ன சொல்றாங்க, ஏன்ப்பா இவரை நீங்க டீம்ல எடுத்துட்டீங்க, முஸ்டபிஸில் எடுத்துட்டீங்க, மெயின் பவுலராக யூஸ் பண்ணவும் போறீங்க, நீங்கள் ஆக்ஷனில் எடுத்தப்ப அவருக்கு பணம் கொடுக்குறீங்களே, அவர் ஐபிஎல்ல விளையாடினாலே அந்த பணத்தை நீங்கள் செட்டில் பண்ண போறீங்க, அந்த பணத்தை இவங்க பயங்கரவாதத்தை வளர்க்கறதுக்காக பயன்படுத்துவாங்கன்னு அப்படி கொண்டு போயிட்டாங்க. ஷாருக் கானை டார்கெட் பண்ணி இப்படி சொல்லி முஸ்டபிசுர் ரஹ்மான் டீம்ல இருக்கவே கூடாதுன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நாட்டுக்கு எதிராகவும் அவங்க நிறைய சதிலாம் பண்ணுவாங்கப்பா, அதுக்கு இந்த ஐபிஎல் பணத்தை கூட பயன்படுத்தலாம் அப்படின்ட்டாங்க. அவர் இங்கே ஆடுறது இருக்குல்ல, இதை அனுமதிக்க மாட்டோம், இந்தியாவில் ஒரு பங்களாதேஷ் பிளேயர் விளையாடவே கூடாதுன்னு எல்லாம் கொடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஞாபகம் வருதா? சிஎஸ்கே டீம்ல தமிழர்களுக்கு பெருசாக வாய்ப்பு கொடுக்கப்படலன்ற விஷயத்தை விட இலங்கை பிளேயர்ஸ் என்ன உள்ள வராங்கன்னா விவகாரம் இங்கே பெருசாக வெடிச்சிடும். லிட்டரலாக அதே மாதிரி தான் பங்களாதேஷை பேஸ் பண்ணி இந்த ஒரு பிளேயரை பேஸ் பண்ணி இங்கே விவகாரம் பெருசாக வெடிச்சிருச்சு. இதில் இன்னும் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. துரோகின்ற வார்த்தை பதத்தை ஷாருக் கானை டேர்ம் பண்ணி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, இதுக்கு முன்னாடி ஷாருக் கானை டார்கெட் பண்ணி இது போல வார்த்தையை நிறைய ஹிந்து அமைப்பினர் பயன்படுத்திருக்காங்க. திரும்ப ஒரு முறை இப்போ பயன்படுத்துறாங்க. நாங்கள் சொல்றதை நீங்கள் கேளுங்க, அப்படி இல்லைன்னா மத்திய அரசு கிட்ட நாங்கள் உதவி கேட்போம், அவங்க தலையிட வேண்டியதாக இருக்கும், பார்த்துங்க அப்படின்றாங்க. ஷாருக் கான் மனநிலை துரோகியை போலவே இருக்குன்ற விஷயத்த நாங்கள் இப்போ நினைக்கும் போது இன்னும் கஷ்டமா இருக்குன்னு அந்த ஹிந்து அமைப்பினர் சொல்றாங்க. இந்துக்கள் உதவியோடு தான் பங்களாதேஷ்ன்ற நாடே உருவாச்சு. இதை அந்த நாட்டு கவர்மெண்ட்டு அங்கே இருக்க மக்களுக்கு எடுத்து சொல்லணும். ஆனால் அவங்க அப்படியே சொல்றாங்க, ச்சே அப்படின்ற மாதிரி என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ விஷயம் வெளியே வந்துருச்சா? BCCI ஒரு முடிவெடுக்க வேண்டிய இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட்டுருச்சு. என்ன தெரியுமா முடிவு எடுத்திருக்காங்க? சரிங்க, நம்ம மரணம் பிடிச்சிட்டு இருக்க வேணாம், முஸ்டபிசுர் ரஹ்மானுக்கு பதிலா வேற ஒருத்தர் எடுத்துக்கங்க, ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு உங்கள் டீமுக்கு மட்டும் நாங்கள் இந்த அனுமதியை கொடுக்குறோன்னு BCCI அஃபிஷியலாக சொல்லிடுச்சு. KKR டீம் மேனேஜ்மெண்ட் BCCIயை தாண்டி ஒரு விஷயத்தை பண்ண முடியுமா என்ன? எனக்கு தெரிஞ்சு இந்த ஐபிஎல்ல முஸ்டபிசுர் விளையாடுறது ரொம்ப கஷ்டமான விஷயமா மாறிடுச்சு மக்களே. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன அடுத்தது அப்டேட்ஸ் வருதுன்னு. ரைட்டு.